அறுநூத்தி ஐம்பத்தி கோயிலை நான் ஆட்சி செய்வேன் ஏன் மினிஸ்டர் வச்சு ஒரு கோயில் கூட வர மாட்டேன் எப்படி நல்ல முப்பத்தி எட்டாயிரத்தி

முப்பத்தி நாலாயிரம் கோயிலுக்கு பதினாலு ரூபா ஒரு நாளைக்கு வருமானம் அதை எடுக்கலாமா நல்லா கவனிங்க அதை எடுக்கலாமா பதினாலு ரூபான்னா கிரி போட முடியாது விளக்கு போடும் போது எண்ணெய் போட முடியாது ஊத்துறதுக்கு வேண்டிய அர்ச்சகர்களுக்கு நெருப்படி கிடையாது அவருக்கு வாய் வயிறு இருக்கு அப்படிப்பட்ட கோயிலை எடுத்து அதுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா வரி போடுறாங்க வருஷத்துக்கு அதாவது இந்துக்களை எப்படி ஏமாத்துறது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரே ஒரு காரியம் இருக்கு இவர் முதற்கொண்டு இவரையும் ஏமாத்திடலாம் என்னன்னா இந்த கோயில் இருக்குன்னா உடனே டக்குனு கும்பாசனம் ஆஹா கும்பாசனம் கும்பாபிஷன் முதல்ல புரிஞ்சுக்கிடுங்க தமிழ் கும்பாபிஷேகம் அடிக்கிறது வடமுடிச்சல் வடமுடிச்சல் நம்ம வந்து கூட கூட நீராட்டு விழா மேல

காரணம் சொல்றேன் சார் போலீஸ் ஆபீஸர் அந்த காலத்துல நாங்க வேலை பார்க்கும் போது சார் இடுப்பு எலும்பும் நடுங்கும் தடங்க எல்லாம் ஒட்டு மொத்தமான எல்லாம் விற்பீங்களா ஏ மாதிரி எத்தனை ஆபீஸர் சார் எவ்வளோ பேரு வேலை பார்த்தாங்க உங்களுக்கு எல்லாம் தெரியல பச்சை பிள்ளை நீங்க ஒட்டுமொத்தமா நீங்க இளைஞர் நடும் புரியல உடனே ஒடனே ஓட்டு மொத்த எல்லாரும் சொல்றீங்களா அதுல ஏடிஎம் கே இளைஞர் டிஎம் கே இளைஞர் ஜேஎம் கே இளைஞர் அப்புறம் கம்யூனிஸ்ட் இளைஞர்னு சொல்றீங்களா நான் சொல்றது சார் கிட்டத்தட்ட எல்லாரும் உங்க மகன் சேஃப் கிடையாது சார் என்னுடைய பேரை சேஃப் கிடையாது சாராயம் மூணாவது என் மதத்திலே என் பேரை இருப்பான்னு என்ன சார் இந்த புதுக்கோட்டையில் ரெண்டு நாளா கொஞ்சம் கேம்ப் பண்ணியிருக்கேன் புதுக்கோட்டை இந்த பொன்னமராவதி அப்புறம் புதுக்கோட்டையினுடைய ரூரல் கேம் இதனுடைய டோக்கர் எதுக்கு வந்தேன்னா பொதுவாக சிவாலயங்கள்ல வந்து சிவ திருத்தலங்கள் வந்து தமிழ்நாட்டில் நிறைய இருக்குல்ல ரொம்ப ஆரம்ப காலத்தில் கட்டப்பட்ட கோயில்கள் என்னென்ன அப்படிங்கிறது ஒரு தெளிவில்லாம இருந்தது என்ன நிலைமையில இருக்கு அந்த கோயில்கள்லாம் என்ன நிலைமையில இருக்கு உண்மையிலே அவங்க ஆரம்ப காலத்துல ரொம்ப ரொம்ப உண்மையிலே ரொம்ப பழமையான கோயில்கள் தானா அப்படின்னா எத்தனை வருஷம் பழமை யாரால கட்டப்பட்டது இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கு அப்படின்னு பார்க்க போனா அந்த தோழர்கள் காலத்துல கட்டப்பட்ட கோயிலுக்கு மட்டும்தான் இப்ப நான் பேசுறேன் இப்ப நான் பேசுறது என்னுடைய நான் என்னுடைய பேச்சு போக வேண்டிய சேர வேண்டிய இடம் வந்து பொதுமக்கள் அல்ல பொதுமக்கள் அல்ல அப்படின்னா இறை நம்பிக்கை இருக்கிறவங்க எல்லாரும் வைணவர்கள் சைவர்கள் மொத்தத்துல இந்துக்கள் எல்லாருக்கும் அவங்களுக்கு மட்டும் தான் டார்கெட் அவங்களுக்கு மட்டும் தான் நான் அட்ரஸ் பண்றேன் அந்த அவங்களுக்கு இது ரொம்ப தகவல் முக்கியமான ஒரு தகவலா இருக்கலாம் நான் கருதுறேன் என்ன காரணம்னா முத முத இந்த ஊர் ரொம்ப முக்கியமான ஒரு புதுக்கோட்டை புதுக்கோட்டை வந்து ரொம்ப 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 முக்கியமான வருடம் எதை விட சிவாலயங்களை பொறுத்த வரைக்கும் மொத மொத அந்த சோழ பேரரசுன்னு ஒரு ஆரம்பித்தவங்க அடிக்கோள் போட்டவன் விஜயாலய ஒரு வராது அவர் தான் மொத முத அவர் ஆரம்பிக்கிற விஜயாலய சோழத்தேவர் தான் முத இளங்கோவன் முத்துரையர்னு சொல்லி ஆளை சண்டை போட்டு தோக்கடிச்சுட்டு அவங்க பவருக்கு வர்றாங்க வந்த வருடம் எண்ணூற்றி நாற்பத்தி ஆறு ஆனால் அது எண்ணூற்றி ஐம்பதுன்னு வச்சுக்கிடுவாங்க அன்னைக்கு ஆரம்பித்ததில் அவரால் கட்டப்பட்ட ஆலயங்கள் தான் ஆரம்பத்தில் முத முத கட்டப்பட்ட ஆலயங்கள் அப்படின்னா அவர் வந்த வருடம் எண்ணூற்றி ஐம்பது அவரு அவருடைய பீரியடு முடிஞ்சது வந்து எண்ணூற்றி எழுபது அந்த இருபது வருடத்துக்குள்ள கட்டப்பட்ட மொத்த சிவாலயங்கள் மொத்த பதினெட்டு அந்த பதினெட்டுல உங்கள் மாவட்டத்தில் இந்த மாவட்டத்தில் மட்டும் ஏழு சிவ திருத்தலங்கள் இருக்கு இந்த மாவட்டத்தில் மட்டும் ஏழு சிவ திருத்தலங்கள் இருக்கு அவரால் மட்டும் அவருடைய மகனை பற்றி சேர்த்தா நிறைய வரும் அவரால் கட்டப்பட்ட சிவாலயங்கள் மொத்தம் பதினெட்டு தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் மட்டும் ஆந்திராவையும் சேர்த்தா சித்தூரை சேர்த்தா பதினெட்டு உங்கள் மாவட்டத்தில் மட்டும் ஒரு ஏழு இந்த ஏழையும் நான் வந்து பார்த்தேன் நான் வந்து பார்த்தேன் இன்ஸ்பெக்ட் பண்ணோம் இந்த ஏழு மிக மிக பழமையான கோயிலுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு எண்ணூற்றி ஐம்பது அதுக்கு முன்னாடி தோழர்களால் கட்டப்பட்ட கோயில் எதுவுமே கிடையாது உங்களுக்கு எவ்வளோ பணம் வருதுன்னு கேளுங்க

அதுக்கு அடுத்தது எழுபத்தி ஒன்பது ஏழு லட்சம் அப்படின்னா ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி மூணு கோடியை கொடுத்திருக்காங்க இல்ல சார் ரோட் இந்தியாவுக்கு ஆனா அப்படி கேட்க அப்படி சொல்றதை காட்டி நோட் பார்த்து கேட்கணும் தமிழ்நாடு ஏரியா வச்சு கேட்க கூடாது உங்க கேள்வி சரியில்லை நல்ல கேள்வி ஏரியா வச்சு கேட்க கூடாது எத்தனை சின்னங்களுக்கு கொடுத்திருக்காங்க அதை கேட்கணும் அப்ப எத்தனை சின்னம்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு மூவாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி சின்னங்கள் அவ்வளவுதான் இதுக்கு இவ்வளவு கோடி அப்படின்னா உங்க புதுக்கோட்டைக்கு நாமம்

அர்ச்சகர் கிடையாது இப்ப மினிஸ்டர்லாம் வாய்க்கிலேயே பேசுறாங்க சட்டப்படி நடவடிக்கை உள்ள பிடிச்சி போடணும் வேற வழியே இல்லை ஆனா போடுறதுக்கு ஆள் இல்லை போடுறதுக்கு ஆளே வழியே இல்லவே இல்லை என்ன பண்ண முடியல அவங்களால வேற வழியே இல்லாம தான் வந்திருக்கு அதுக்காக தான் இதே மாவட்டத்தில் இந்த மாதிரி எண்டு மாதம் எட்டோ இல்லை அடுத்த வருஷம் அடுத்த மாசத்துல ஆரம்பத்தில் நான் ஒரு எல்லா இந்த சேர்த்து ஒரு கூட்டம் போட்டு ஆன்மீக தலைவர்கள் பேசி என்ன பண்ணணும்னு அடுத்த கட்ட நடவடிக்கை பேசறதுக்கு உத்தேசிச்சிருக்கேன் இனிமேல் கேளுங்க சார் ஒவ்வொரு ஆளா வாங்க சார் சரி

இல்ல நீங்க சொல்லுங்க இருக்கா சார் நீங்க ஐடியா ஐடியா இந்த பழைய காலத்து சின்னங்கள் சுகாதார சின்னங்கள் அந்த சிறைகள் சம்பந்தமான ஆய்வு பண்ணிதான் வழிபட்டு

ஒரு கோயிலும் கூட நான் வர மாட்டேன் எப்படி எப்படி நல்ல கோயிலிங்க முப்பத்தெட்டாயிரத்தி அறுநூத்தம்பத்தெட்டு கோயில நான் கண்ட்ரோல்ல வைப்பேன் எப்படி வைப்பேன் ஒரு நாளைக்கு பதினாலு ரூபா வருமானம் வருது அந்த கோயில நான் விட மாட்டேன்றாரு சார் இதெல்லாம் யாருக்கும் தெரியல இந்துக்களுக்கு இந்த இயக்கங்கள் எல்லாம் ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது ஒரு நாளைக்கு பதினாலு ரூபா வருமானம் வர்ற கோயில கூட நான் விட மாட்டேன் அப்படின்றாரு சீப் பண்ணிவிட்டேன் அதுக்காக இவரை மட்டும் சொல்ல முடியாது பழைய சீப் மினிஸ்டார் அவர் யார் மிஸ்டர் எடப்பாடி அவரும் விட மாட்டேன்றாரு விட மா பதினாலு ரூபா வருவார் அதான் அதை விட மாட்டேன் சார் என்ன காரணம்னா பொதுமக்களுக்கு நான் ஒரு படம் போடுவேன் ஸ்டாலின் ஸ்டாலின் வந்து இவருக்கு ஒரு படம் போடுவார் எங்க லெஜிஸ்லேச்சர்ல இப்படி நாங்க முப்பத்தி எட்டாயிரம் கோயில்களை ஆட்சி செய்யணும்னா அதுல முப்பத்தி நாலாயிரம் கோயிலுக்கு பதினாலு ரூபா ஒரு நாளைக்கு வருமானம் அதை எடுக்கலாமா நல்லா கவனிங்க அதை எடுக்கலாமா பதினாலு ரூபா திரி போட முடியாது விளக்கு போடும் போது எண்ணெய் போட முடியாது ஊத்துறதுக்கு வேண்டிய அர்ச்சகர்களுக்கு நெருப்படி கிடையாது அவருக்கு வாய் வயிறு இருக்கு அப்படிப்பட்ட கோயிலை எடுத்து அதுக்கு இரநூத்தம்பது ரூபா வரி போடுறாங்க வருஷத்துக்கு ரொம்ப உச்ச கட்டம் சார் அது அது கட்டுது சார் அதனால அரசாங்கத்த நம்ப முடியாது சார் ரெண்டு அரசாங்கமும் நம்மள ஏமாத்திட்டு தான் வரி என்ன உங்களுக்கு தெரியல ப்ரெஸ்க்கு எந்த ப்ரெஸுக்குமே தெரியாம போச்சு நானூத்தி இருபத்தி எட்டு கோடி ரூபாய் வரி போட்டுட்டு உங்களுடன் ஒரு வார்த்தை கேக்குவா சோ நிர்வாக வரின்னு ஒரு வரி போடுறாங்க நிர்வாகத்துக்குள்ள கணக்கு வருமா கணக்கு தனியா இருக்குமா சார்

யாரெல்லாம் சிஎம் ஆசைப்படுறோம் வரணும் ஆசைப்படுற அவங்க எல்லாம் அவங்களை மிஸ்டர் சிமா மிஸ்டர் அண்ணாமலாய் மிஸ்டர் அன்புமணி அப்புறம் வேற யாரெல்லாம் ஹேமலதா பிரேமலதா ஹேம மேடம் இவங்க எல்லாம் கவர்மெண்ட் இவ்வளவு வரி போடுறிய அது போக நிர்வாக வரின்னு போட்டுட்டு அதுக்கு பிறகு என்ன வரி போடுற ஆடிட் வரின்னு போடுற நீங்க எல்லாம் மனுஷனா அப்படின்னு கேட்கறது அவங்க கேட்கணுமா நான் சார் அப்ப யார் கேட்கணும் அப்படிங்கிறது அவங்க தான் கேட்கணும் நீங்களும் கேட்கணும் அவங்களும் கேட்கணும் அதுக்கடுத்தது சார்

சோழ பேரரச அடிக்கோள் போட்ட விஜயாலய சோழ தேவனால கட்டப்பட்ட கோயில் பதினெட்டு உங்க மாவட்டத்தில் அந்த புறக்கணிக்கப்பட்டிருக்கு என்ன காரணம் முதல்ல லேம் போடணும் அது இல்ல அவுட்லோஷர் இல்ல அதுக்கு அடுத்தது கோயிலுக்குள்ள ரூபா பூட்ட போடுறான் ரெண்டாவது அன்றாட தினக்கூலின்னு சொல்லி நானூத்தி ஐம்பது ரூபா போட்டு ஒரு ஆளை நியமிப்பாங்க அது இல்ல இருக்கிறவங்க ஆளை காணும் ஒரே ஒரு கோயில் நல்லா இருக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது விழுக்காடுன்னு அந்த விசாலூர் கோயில் விசலூர் அப்படிங்கிற ஒரு கோயில் இருக்கு அங்கே ஓரளவுக்கு திருப்தியார் கோயில் வந்து மிகப்பெரிய கோயில பின்னாடி பின்னாடி நாயக்கர்கள் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணனால அது மிச்சம் எல்லாமே மன தான் இருக்கு இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா அறநிலையத்துறை என்ன பண்ணணும்னா மினிஸ்டர் அப்புறம் அதோடைய செக்ரட்டரி முதல்ல அவங்க பொதுமக்களுக்கு முன்னாடி வந்து தலைய அவமானத்துல குனியணும் என்ன செய்யணும் முதல்ல நீ நடவடிக்கை செய்ய வேணாம் முதல்ல பொதுமக்கள் முதல்ல வேணாம் அது பாலிடிக்ஸ் ஆயிடும் இறை நம்பிக்கை யாரு இருக்காங்களோ அவங்க முன்னாடி வந்து அவர் அப்படி இல்லா வந்து சொல்லட்டும் அவர் சொல்றது தப்புன்னு சொல்லட்டும் சிலி கிளி கிழிச்சிருவேன் நார் நாரா எடுத்துருவேன் எனக்கு அஜெண்டா கிடையாது ஏற்கனவே ஆசை நீங்க கேட்டீங்க அதெல்லாம் கிடையாது இப்ப தங்கி போச்சா அதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம் அது வழிபாட்டு தான் கேட்டா என்ன சொல்றான் சின்னம் சொல்றான் சின்னன்னு சொல்ல முடியாது புதுக்கோட்டை மகாராஜோட பங்களா சின்னம் இது வந்து பழி இது வந்து முன்னாடியே வழிபாட்டு தலைமா இருந்தது நீ எடுத்துக்காரன் உள்ள வரணும் உள்ள வந்து பூஜை பண்ணணும் கூட்டிட்டு ஓடி போயிட்டான் ஹெச்ஆர்என்ஜிக்காரன் ஓடியே போயிட்டான் ஒரு வேலைக்கு கூட எடுத்துறது இல்லை மினிஸ்டருக்கு பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய வாய் ஹெச்ஆர்என்ஜி மேடம் எந்த அபிஷியலும் பேச மாட்டேங்குது இந்த மினிஸ்டர் போன மினிஸ்டர் பேசுறதே கிடையாது அதனால நல்ல ஒரு சைடா அவர் அமைதியா இருந்து மேக்சிமம் டேமேஜ் பண்ணிட்டு போயிட்டாங்க செவன்டி கோ இயர்ஸ் கூத்தடிக்கிறாங்க நம்மளுடைய இந்து கோயில்களை யாரா ஒரு ஆள் சண்டை போடணும் சார் சண்டை போட்டு வெளியே அதுக்காக தான் அதுக்காக கேள்வி சார் சொல்லுங்க சார் வாங்க முன்னாடி வாங்க இந்த இது கோயிலுக்காக சார் பாலிடிக்ஸ் இல்ல கோயிலுக்காக மட்டும்தான் கோயிலை காப்பாற்றுறது யார் இருக்கா நீங்களே கேள்வி கேட்க என்ன இப்படி கேள்வி கேக்குறாரு ஒரு मिनिस्टर வந்தா சத்தைய புடிச்சு கேக்குறான் பையကြီး என்ன காரணம் உங்க போய் கேட் போட்டு உள்ள போடுறவன்னு கேக்கிறான் இந்த போய் கேட் போட்டு உள்ள போட்டுருவான்னு சொல்றீங்க பயபிரியா சார் அப்படியே நான் எல்லாம் கேட்லாம் போட முடியாது சார் இந்த என்ன சார் இப்பதான் திருப்பி சொல்றேன் கோயிலுக்காக ஆன்மீகம் சொல்றேன் அரசியல் அல்ல ஆன்மீகம் பொது கோயில் சம்பந்தப்பட்டது அதுகளை காப்பா உங்க ஊர்ல இருக்குற கோயில்களை முதல்ல காப்பாத்துங்க

நீங்க ஒரு தமிழரு நீங்க இருக்கிறீங்க ஆனா நீங்க டேரக்டா சண்டை போட முடியும் என்ன காரணம் ஒரு நிறுவனத்துல வேலை பார்க்க முடியும் அதனால அவங்க கேள்வி கேட்க முடியாது இந்த கேள்வியே கேட்கிறேன் அதாவது சார் அதாவது இந்துக்களை எப்படி ஏமாத்துறது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரே ஒரு காரியம் இருக்கு இவர் முத கொண்டு இவரையும் ஏமாத்திடலாம் என்னன்னா இந்த கோயில் இருக்குன்னா உடனே நடக்கணும் ஆஹா கும்பாபிஷன் கும்பாபிஷன் முதல்ல புரிஞ்சுக்கிடுங்க தமிழ் கும்பாபிஷேகம் அடிக்கிறது வடமொழி சொல் கும்பங்கிறது வடமொழி சொல் நம்ம வந்து குடம் புட நீராட்டு விழா மேல தமிழ்ல இந்த புட நீராட்டு விழாவை மட்டும்தான் அறநிலத்தை செய்யணும் இருங்க சார் இருங்க வாங்குவோம் என்னன்னா குடமுழுக்க மட்டும்தான் பண்ணணும் அப்படின்னா என்ன குடத்துல தண்ணி ஊத்துறது அந்த ஆகமத்தை மட்டும்தான் பண்ணணும் கோயிலோட புறணமைக்கிறது அதுக்கடுத்து பெயிண்ட் அடிக்கிறது அதுக்கு வேண்டிய காசு வசூல் பண்றது ஆறு கோடி ரூபாய் வசூல் பண்றது ஒரு கோடியில ஒரு ஒரு கோயில்ல இப்படி எல்லாம் பண்ணி இதெல்லாம் உன்னுடைய வேலை என்ன காரணம்னா சட்ட ரீதியா நீ புனரமைக்க முடியாது நல்லா புரிஞ்சுக்கிடுங்க சார் ஜெயில போடணும்னா நாளைக்கு ஹைகோர்ட் நடிச்சுனா உள்ள போடலாம் ஆனா ஆகுது என்னன்னா புறணமைக்கிறத அறநிலையத்துறை பண்ணவே முடியாது என்ன காரணம் சொல்றேன் புதுக்கோட்டையில ஒரு கலெக்டர் இருக்கார் கலெக்டர் ஆபீஸ் வச்சிருக்காரு டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி ஒருத்தங்க இருக்கிறாங்க புதுக்கோட்டை கலெக்டர் நாளையில என்ன செய்யறாரு புதுக்கோட்டை கலெக்டர் ஆபீஸுக்குள்ளே புதுக்கோட்டை போலீஸ் ஸ்டேஷன் உள்ள உள்ள ஆரம்பிச்சு அவர் ரிட்டையர்ட் போலீஸ் ஆஃபீஸர் உள்ள போட்டு வேலை பார்த்து வழக்கெல்லாம் பதிவு பண்றாரு சிரிப்பிக்கலாம் சிரிக்க மாட்டேங்களா

அப்ப ஆர்கிட்ட யார் ஆர்காலஜி தொழில்துறை நிபுணர் இருப்பா ஐக்ரோகிராபிக் இருப்பாங்க சிலைகளை பாக்கிறது அப்புறம் அதுக்கு கல்வெட்டு இருப்பா ஹிஸ்டாரியன் இருப்பான் நிறைய பேர் எக்ஸ்பெர்ட்ஸ் இருப்பார் அப்படிப்பட்ட துறைக்கு அவர் இருக்கணும் அப்படிப்பட்ட துறை இருக்க போகும் அதுக்கு அஞ்சு கோடி ரூபாய் இந்த எக்ஸ்பர்ட்ஸ் தான் புனரமைக்கணும் என்னதுமா சார் இருக்கிறதா இருக்கிற மாதிரி பணமே தொன்மையை மாற்றாமே சேர்த்துக்க வேண்டிய எக்ஸ்பர்ட் அவங்க பண்ணுவாங்க அதை அறநிலையத்துறை சொல்ல இவர் தெரியாம கேட்கிறார் அதை என்ன சொல்றாரு அவரை ஏமாத்திட்டாங்க இவரு ஏமாந்து போயிட்டார் எப்படி ஏமாந்து போயிட்டாருன்னா சார் என்ன கும்பாபிஷேகம் பண்றான் கும்பாபிஷேகம் என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும் கும்பம்னா குடம் அபிஷேகம்னா தண்ணி அதை மட்டும் தான் அவன் பண்ணணும் அதுக்கு கீழே வரக்கூடாது அப்படின்னா அதுல ஒரு ரெப்பேரு அதுக்கு ரெனோவேஷன் பண்ணக்கூடாது ரெனோவேஷன் புதுப்பித்தல் புதுப்பித்தல் வந்து நூறு வருஷத்துக்கு மேல இருக்கக்கூடிய கோயில புதுக்கிறது குற்றம் பாத்துக்கிட்டு நூறு வருஷத்துக்கு மேல இருக்க புதுப்பிக்க கூடாது காரணம் அது குற்றம் ஜெயிலுக்கு போனோம்

அவர் ஸ்பெஷல் கிராண்ட் ஒரு நூறு கோடியா வச்சிருக்காரு ஆனா பதிமூணு பண்ல மொத்தம் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு தோரா சொல்லணும்னா முன்னூறுல இருந்து நானூறு கோடி ரொம்ப ரொம்ப கம்மி எக்ஸாக்டா சொல்லப் போனா ஆயிரம் கோடிக்கு மேல போகும் இந்த ஆயிரம் கோடியும் புனரமைக்கிறதுக்கு தான் அது கொடுத்துருக்காங்க இதை போய் இன்னொரு டிபார்ட்மெண்ட்ல நம்ம கொடுக்கறதா கலெக்டர் எப்படி கோட்டையில் பிரஸ்காரங்க யாரும் இந்த மாதிரி ஏமாற முடியாது என்ன நானூத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு வரி போடுறது உங்களுக்கு தெரியாது எல்லாருக்கும் ஐம்பது வயசு ஆகி போச்சு இன்னைக்கு தெரிஞ்சு போச்சு கான்சர்வேஷனை ஹெச்ஆர்எஸ் டிபார்ட்மெண்ட் சட்டப்படி அவன் பண்ணக்கூடாது அது குற்ற செயலு மீறிய செயல்னு சொல்லிட்டேன் அது உங்களுக்கு இப்போ தெரிஞ்சு போச்சு இதை மறக்கக்கூடாது அவன் திருப்பி அதை பண்ணுறான் என்ன காரணம் தான் போடுவேன் குடமுழுக்கு குடமுழுக்கும் போது இவங்கெல்லாம் எம் ஏதா பரவாயில்லையா கும்பாசம் பண்ணுறாங்க கும்பாசனை கும்பத்துக்கு மட்டும் தண்ணி அதுக்கு ஓடிப்பேலே நீ பண்ணக்கூடாது வேலை ஓது எல்லாம் ஒன்று தாமிக்க முடியும் உள்ள கான்சர்வேஷனை இந்த டிபார்ட்மெண்ட் மட்டும் தான் பண்ணணும் அதுக்கு எத்தனையோ கோடி இருக்குது சிஎம்கிட்ட மட்டும் நூறு கோடி ரூபா வச்சிருக்காங்க நூறு கோடி ரூபா வச்சிருக்க யாத்த யாத்தை எந்த சிஎம் சிஎம்கிட்ட நூறு கோடி வச்சிருக்காங்க

நல்லா புரிஞ்சுக்கிடணும் அப்போ மக்களை கேட்க வேண்டும் நீங்க அவரும் பேசிக்கிட்ட வேண்டியது சார் அழகா பேசியிருக்கேன் உங்களுடைய பதில் என்கிட்ட இந்த பதில அழகா சொல்லிட்டேன் இவ்வளவு தூரம் வாயிலே பேசுகிறான்னு சொல்கிறேன் அது திருப்பி கேட்டிங்கன்னா நீங்க கவன கவனம் இல்ல இங்கே கவனம் இல்லை அரணேஷன் கலைஞ்சிட்டு கோயிலில் சார் இதெல்லாம் இது டிசி இஸ் த பிரஷ் ரிசி இஸ் த பிரஷ் அரண்நேரத்துடைய கலைச்சல காட்டணும் சார் தட்டார்ட் கலைச்சலும் சார் ஹெச்ஆர்என்சியாக கழிச்சிட்டு சார் இந்துக்கள் சொல்ல முடியாது சார் சபை மகா சபைன்னு ஒன்னு ஏற்படுத்தி அதை எல்லா ஆளுகளும் இருப்பீங்க

இதுல ரொம்ப ஓவர் சார் அறுநூத்தி ஐம்பத்தி கோடினா ஏசைக்கு அந்த அம்மா கொடுத்திருக்க பணமே ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி கோடி அதுல பாதி கோடிய இங்க நம்ம வரியா எடுக்கிறான் சார் ஏன் எப்ப வரியா எடுக்கிறான்னா இந்த இந்த வரி அவன் போடுறான் அது ரொம்ப தப்பு அது அதனால விமோச்சனை நம்மகிட்ட இவங்களை நம்பி இருக்கிறது இல்லை நம்ம போராடுறதுல ரெண்டாவது வயசானவங்களை இழுத்து இழுத்து நான் ரொம்ப மல்லு கட்டிக்கிட்டு இருக்கேன் செப்பரேட்டா இண்டிவிஜுவல் ஒரே ஆள் சண்டை போட்டு இருக்கேன் எல்லாரும் வர்றாங்க வர்றாங்க கொஞ்சம் கொஞ்சமா வர முடியும் ஆனா கோயில விட்டு வெளியே போக சொன்ன ஒரே கட்சி ஒரே ஒரு லீடர் மட்டும் நான் பார்த்து கேள்விப்பட்டேன் மிஸ்டர் அண்ணாமலைன்னு சொன்னாங்க நான் வந்தேன் அப்படின்னா நான் சார் பாலிட்டிஷியன் கிடையாது பிஜேபி எல்லாம் நாளைக்கு ஓட்டு பண்ண சொல்றேன் கோயிலை விட்டு வெளியே போவேன் கோயிலை விட்டு வெளியே போனேன் இன்னும் கொஞ்சம் சொல்லணும் அப்ப அதுக்கு வேண்டிய மெஜாரிட்டி அவருக்கு கிடைக்கும் அதனால புள்ள அவரை நம்பிட முடியாது ஆனா நல்ல கருத்து அவர் ஏ ஒத்து போடுறது மாதிரி வருது மற்றவங்களும் சொல்லணும் சசிமான் சொல்லணும் மிஸ்டர் மேடம் ரேமல்ல தான் அவங்க சொல்லணும் அன்புமணி சொல்லணும் மிஸ்டர் அன்புமணி சொல்லணும் எல்லோரும் சொன்னாங்கன்னால் கோயில் நம்ம கொந்த கோயில் சார் இதே சார் இளைஞர்லாம் தண்ணி எடுத்துட்டு ஃபுல்லாக ட்ரக் எடுத்துட்டு அலைகிறாருமா இளைஞர்கள் இளைஞர்கள் யூத் எஸ் பாயில் தைச்சேன் சார் போலீஸ் ஆப்சர் அந்த காலத்துல நாங்கள் வேலை போது சார் இடுப்பு எலும்பும் நடுங்கும்